வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் ஜோதிடத்தாய் ஜோதிட கலையரசி ராஜமாதா கே எஸ் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குழுவில் பயணிக்கும் சக தோழிகளுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இன்றைய பதிவு சிறப்பான சனிக்கிழமை மே பதினோராம் தேதி இருபதாவது அற்புதமான பட்டிமன்றம். தலைப்பு: ஜாதகத்தில் அதிகமாக ஆளுமை செய்வது கர்ம வினை என்ற அணியில் பேச வந்துள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, எனது அணியில் ஜாதகத்தில் அதிக ஆளுமை செய்வது பரிகாரங்களை என பேச வந்துள்ள அனைத்து சகோதரிகளுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, நான் வணங் எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவரின் பாதம் பணிந்து, திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பாதம் பணிந்து, இந்த பட்டிமன்ற உரையை ஜாதகத்தில் அதிக ஆளுமை செய்வது பரிகாரங்களை என ஆரம்பிக்கின்றேன். எடுத்துக்காட்டுடன் புலிப்பாணி ஐயா பாடலுடன் ஆரம்பிக்கின்றேன். ஜாதகம் என்றால் என்ன? குறித்திடு ஜாதகம் என்பது அவரவர் தம் வினையின் குணங்கள் அறிந்து அயன் விதித்த கொள்கை உளதான்றோ. மரித்துவார் அமர்தமக்கு வரும் பலாபல பாவகத்தின் வகையறிந்து பெரியோர்கள் வழுத்திய சொல்லதனை பிரித்தறிந்து சுபம் வருமென்றால் உளம் மகிழ்ச்சி பொங்க, பின் அசுபம் வருமெனில் அதற்கு பிரதி என கொள் நெறிதரும் சாஸ்திரத்தின் விதி சாந்தி செய்தே நிறைந்த சுபம் பெறுவதற்கே நிகழ்த்தினார் ஜாதகமே. இதன் பொருள் என்னவென்றால், பிறக்கும் பொழுது பிரம்மதேவன் அவரவர் முற்பிறவியில் செய்த நல்வினை தீவினைகளுக்கேற்ப அவரவர் தலையெழுத்தை நிர்ணயம் செய்கிறார். பிரம்மதேவன் விதித்த அந்த விதி என்னவென்று எழுதி எழும்புவதே ஜாதகமாகும். ஜாதகத்தில் உள்ள பனிரெண்டு பாவகங்களை கொண்டு அவரவர் இப்புவியில் நடக்கின்ற நன்மை என்ன தீமை என்ன என பெரியோர்களிடம் கண்டறிந்து நன்மை வருமெனில் எடுத்துச் சொல்லி மனிதர்களை ஆனந்தப்படுத்துவதற்கும், தீமை வருமென்றால் அதற்கு பரிகாரத்தை எடுத்துச் சொல்லி மனிதர்களை ஆற்றுவப்படுத்துவதும் ஜாதக கணிதத்தை பெரியோர்கள் வகுத்துள்ளனர் என சாஸ்திர ஜோதிட சாஸ்திர நூல் கூறுகின்றது.
இப்பாடல் ஜாதக அலங்காரத்தில் பதினோராவது பாடலாக இடம்பெற்றுள்ளது. அவ்வாறு பிரம்மதேவன், பிரீத்தி என்றால் பரிகாரம், அயன் என்றால் பிரம்மன். ஜாதக கட்டத்தில் அமைந்திருக்கும் பனிரெண்டு பாவகங்களை கொண்டு ஒரு மனிதனின் வாழ்நாளில் நடக்கப் போகும் திறம் நிகழ்வுகளை திறம் வாய்ந்த ஜோதிடர்களால் கணித்துவிட முடியும். பலன்கள் காண்பதற்கு மிக முக்கியமாக பனிரெண்டு பாவகங்கள் தான். ஜாதகம் என்பது உயிர், பனிரெண்டு பாவகங்களை உள்ளடக்கியதாயிற்று. இவ்வாறு நாம் இந்த ஜாதகங்களை வைத்து நாம் பலன்களை அறியலாம். முதலில் நாம் ஜாதக பலன் அறியும் பொழுது ஆயுள் பலத்தையே எடுக்க வேண்டும். ஆயுள் என்பது லக்னம், லக்னம் என்பது உயிர். லக்னாதிபதி நன்றாக நிலைமையில் உள்ளாரா என்பதை நாம் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இருந்தால் நன்றாக உள்ளார். அல்லது சந்திரன் உடலாகிய சந்திர பகவான் நல்ல நிலைமையில் உள்ளாரா, ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் மற்றும் வீடு கொடுத்த கேந்திரம், திரிகோணம், குரு பார்வை, விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம் இவற்றில் உள்ளாரா என நாம் பார்க்க வேண்டும். எட்டாம் அதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதி எட்டாம் அதிபதி எட்டில் இருந்தாலும் தீர்க்கமான ஆயுள். எட்டுக்குடையவன் லக்னத்தில் இருந்தாலும் தீர்க்கமான ஆயுள். அல்லது எட்டாம் அதிபதி லக்னாதிபதியை குரு பகவான் பார்வை செய்தாலும் தீர்க்கமான ஆயுள். சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும், சனி பகவான் அம்சத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும், வர்க்கோத்தமம் பெற்றிருந்தாலும் தீர்க்கமான ஆயுள். இந்த முதலில் நாம் பார்ப்பது தீர்க்கமான ஒரு ஜாதகனின் ஆயுள் நன்றாக உள்ளதா என கவனித்த பிறகே மற்ற பலாபலன்களை நாம் எடுத்துரைக்க வேண்டும். அதன் அடிப்படையில் ஒரு ஜாதகம் கர்ம ஜாதகமாம் எவ்வாறு அமையும் என்பதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஜோதிடத்தில் குருமார்களின் பாதங்களை மானசீகமாக துதித்து கொண்டு ஜோதிடங்களை சொல்ல தொடங்குபவர்களுக்கு பலன்கள் தெளிவாக வரும். அந்த காலகட்டத்தில் ஜோதிட கணித முறைகள் குரு மூலமாகவே மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட்டன. ஜாதக பலன்கள் நிர்ணயிப்பதில் புலமை பெற வேண்டும் என்ற நோக்கத்திலேயே பல்வேறு ஜோதிட வல்லுநர்கள் நூட்களை எழுதி வைத்துள்ளனர். அவ்வாறு ஜாதக கணிதம் கற்றுக்கொள்ள பொறுமை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை மற்றும் இறைவனுடைய கருணை கடாகர்ஷம் இருந்தால் அவர் எதிலும் நாம் பயப்பட தேவையில்லை. ஜோதிட பலன்கள் உரைப்பதற்கு தெளிவான பலன்கள் அவர்களிடம் அனுபவமும் ஆராய்ச்சியும் இருந்தாலே போதும். பரிகாரம். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் நாம் பரிகாரம், பரிகாரம் என்பது படிகாரம், எரிப்பு தத்துவம். அப்பொழுது ஒரு ஜாதகத்தில் அவர் எவ்வளவு பர்சன்டேஜ் மார்க் வாங்கியுள்ளார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாம் ஒரு ஜாதகத்தில் தோஷங்களின் அளவு, அவர்கள் லக்னம் நன்றாக உள்ளதா, கேந்திரஸ்தானம் நன்றாக உள்ளதா, திரிகோணஸ்தானம் நன்றாக உள்ளதா, அல்லது உபஜயஸ்தானம் நன்றாக உள்ளதா, அல்லது நி விபரீத ஸ்தானம் நன்றாக உள்ளதா என்பதை முதலில் நாம் கவனிக்க வேண்டும். அப்பொழுது கேந்திரஸ்தானம் ஒன்று நான்கு ஏழு பத்து நன்றாக அமைந்துவிட்டால் அந்த ஜாதகர் தாய் வழி உறவுகள் மூலம், தன்னுடைய தாய் மூலமும் அந்த ஜாதகன் நிறைய சொத்து பத்துக்களை அடைவார். மனைவி மூலியமாகவும் ஏழாம் இடம் சமுதாயத்திலும் நல்ல பலன்களை அடைவார். பத்தாம் இடம் தன்னுடைய உழைப்பாலும் சிறந்த பலன்களால் வந்து விடுவார். ஒன்று அஞ்சு ஒன்பது தன்னுடைய தந்தையின் சொத்து, தகப்பன் தன்னுடைய தந்தை வழி பாட்டன் சொத்துக்களாலும் அந்த ஜாதகன் நல்ல பலனை அடைவார். மூன்று ஆறு பத்து பதினொன்றில் கிரகங்கள் நின்றுவிட்டால் உபஜயஸ்தானத்தில் அந்த கிர அந்த ஜாதகன் சிறு சிறு வெற்றி முயற்சி தடை என்னும் அடிப்படையில் அந்த ஜாதகன் உழைத்து முன்னுக்கு வரக்கூடிய ஜாதகனாகும். மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு ஸ்தானங்கள் வலுத்து நின்றால் அந்த ஜாதகனுக்கு அந்தந்த தசாபுத்தி காலங்களில் விபரீத ராஜயோகங்கள் ஏற்பட்டு அந்த சமயத்தில் அந்த ஜாதகருக்கு வருமானங்கள் கிடைக்கும். இவ்வாறு ஒரு மனிதன் பிறந்தவுடன் இவர் எந்த எதன் அடிப்படையில் எந்த கர்மாவில் பிறந்துள்ளார் என்பதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, சுய கர்மா அல்லது விபரீத கர்மா, இவ்வாறு எதன் அடிப்படையில் பிறந்துள்ளார் என்பதை தெரிந்து கொண்டு இவருக்கு எவ்வளவு வகையான தோஷங்கள் இருக்கின்றது என்பதை நாம் ஆராய வேண்டும். அப்பொழுது ஒரு ஜாதகருக்கு உலகத்தில் உள்ள பதிமூணு கோடி மக்களின் ஜாதகங்களுமே ஒவ்வொரு விதத்தில் மாறுபடுகின்றன. இந்த பிரபஞ்ச சக்தியால் ஒரு நட்சத்திரம் அமைந்துவிட்டால் மட்டும் அதே நட்சத்திரத்தில் எட்டு லட்சம் மக்கள் பிறந்துள்ளார்கள். அனைவருக்குமே பலாபலன்கள் மாறுபடுகின்றன. அனைவரும் அதே நட்சத்திரத்தில் பிறந்து செழிப்பாக வருவதில்லை. அதற்கு காரணம் கர்ம வினைகளாக இருந்தாலும் அதை உடைப்பதற்கு தான் பரிகாரமாகும். பரிகாரத்தில்தான் அனைவருமே வெற்றி பெறுகிறார்கள் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. நம்பிக்கை, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி. ஒரு ஜாதகத்தின் அளவு இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் தோஷம். ஒரு குழந்தை பிறந்த ஜனன ஜாதகத்தில் இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் தோஷம் இருந்துவிட்டால் அவர்களுக்கு நாம் சொல்லும் ஒரு நல்ல சிறந்த ஜோதிடரின் சொல்வாக்கு மட்டுமே போதும். அதுவே அவர்களுக்கு செல்வாக்காக பேரும் புகழும் வாங்கி தந்து சீரும் சிறப்பாக அந்த ஜாதகன் வந்துவிடுகிறார். இரண்டாவது வகையான ஐம்பது பர்சன்டேஜ் உள்ள தோஷமுள்ள ஜாதகத்தில் அந்த ஜாதகன் ஏதாவதொரு கோவில் குளங்கள் சென்று தன்னுடைய ஜாதகத்தில் உள்ள பரிகாரங்களுக்குண்டான கோவில் குளங்கள் சென்று தெய்வங்களின் பாதங்களை சரணாகதி அடையும் பொழுது அந்த ஜாதகன் மிகுந்த சிறந்த தலை சிறந்த ஜாதகனாக புவியில் விளங்கிவிடுகிறான். மீண்டும் நூறு பர்சன்டேஜ் கொண்ட ஜாதகங்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அது செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரி, நாகதோஷமாக இருந்தாலும் சரி, புத்திர தோஷமாக இருந்தாலும் சரி, களத்திர தோஷமாக இருந்தாலும் சரி, மாதுர் தோஷம், பிதுர் தோஷம், பித்ரு தோஷம், புணர்வு தோஷம், காலசர்ப்ப யோகம், காலசர்ப்ப தோஷம், பூமி தோஷம், மண் தோஷம், மனை தோஷம், பிதுர் தோஷம், பஞ்சனை தோஷம், இவ்வாறு எந்த வகையான தோஷங்களாக இருந்தாலும் அந்த தோஷங்களுக்கு நாம் பரிகாரங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த பாவகம் அதிலிருந்து நமக்கு விமோச்சனம் கிடைக்கின்றது. மனிதர்கள் இன்றளவும் புவியில் அருமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக நாம் ராமர் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் அவரின் கர்ம வினையின் காரணமாகத்தான் கஷ்டப்பட்டார். அப்பொழுது கர்ம வினை உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பான் என்ற பழமொழிக்கேற்ப கர்ம வினையின் காரணமாக இருந்தாலும் அவர் கடவுளாகவே இருந்தாலும் பூமியில் அவதாரம் எடுத்த மகான். அப்பொழுது பூமியில் அவதாரம் எடுக்கும் பொழுது அவருடைய மணி அவருடைய கர்மா வேலை செய்ய தொடங்குகின்றது. அப்பொழுது அவர் இந்த நேரத்தில் இது அமைய வேண்டும் என்பது இறைவனின் தீர்ப்பு. அவரை சரணாகதி அடையும் பொழுது அந்த கர்ம வினைகளால் ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டு. அப்பொழுது அவர் சென்ற இடமெல்லாம் அனைத்து வகையான கலைகளையும் கற்றறிந்தார். ஒரு ஒரு நாட்டை ஆளும் ராஜாவாக வேண்டுமெனில் அனைத்து கலைகளும் கற்றிருந்தால் மட்டும் பத்தாது, அனுபவம் என்னும் பாடம் வேண்டும். அந்த அனுபவ பாடம் என்பது பதினாலு வருட வனவாச வாழ்க்கையில் தான் அவர் கற்றுக்கொண்டார். பதினாலு வருட வனவாச வாழ்க்கை கர்ம வினை என்றால் அதை அனுபவித்ததனால் மற்றும் அவர் செய்த பித்ரு பித்ரு தோஷங்களை அதை பரிகாரங்கள் சென்று தீர்த்ததின் விளைவாக தான் மீண்டும் பட்டத்து ராஜாவாகவும் சீரும் சிறப்பாகவும் பல்லாயிரம் கோடி பல்லாயிரம் கோடி ஆண்டுகள் பட்டத்து ராஜாவாக மடிசூடா மன்னனாக திகழ்ந்தார் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. இன்று நாம் நடைமுறை வாழ்க்கையில் எங்கு எடுத்துக்கொண்டாலும் ஜாதகர் முதலில் சொல்வது இந்த தோஷம் உள்ளது, இதற்கு நீங்கள் பரிகாரம் செய்தீர்களா என்பதுதான். அவ்வாறு பரிகாரம் உண்மை. பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக அந்த நம்பிக்கையில் பரிகாரம் என்பது ஒரு பொருளாக இருந்தாலும் அதை நாம் செய்தோம் என்ற மன திருப்தியில் தன்னம்பிக்கையுடன் வாழும் பொழுது அனைத்தும் வெற்றியாக மாற்றப்படுகிறது. முதலில் ஒரு மனிதன் பரிகாரம் செய்யும் பொழுது அவருடைய அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு முதலில் தன்னம்பிக்கை வேண்டும். இரண்டாவது, ஒரு ஜோதிடரின் அறிவுரையை இவர் சொன்னால் நன்றாக இருக்கும் என அவருடைய மனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, குலதெய்வத்தின் அனுமதி வேண்டும். குலதெய்வத்திடம் சென்று, தாயே இந்த பிரச்சனைக்கு தாங்கள்தான் வழிவிட வேண்டும் என வேண்டிக் கொண்டு அந்த பிரச்சனைக்குண்டான தீர்வுகளை இயற்கையிடம் நாம் விட்டுவிட வேண்டும். தெய்வத்தை வேண்டிக் கொண்டு தனது தாய் தந்தையரை மனதில் நினைத்து அவர்கள் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி கொண்டு எந்த ஒரு பரிகாரத்தையும் அவரவர் நட்சத்திரத்திற்கு தாராபலனான இரண்டு நான்காவது தாரை, சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரைகளில் செய்யும் பொழுதும் லக்னத்தில் கோச்சாரத்தில் குரு பகவான் லக்னத்தையோ சந்திரனையோ பார்க்கும் பொழுதும் குரு பகவானின் ஆசியுடனும் கோச்சார குரு பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்தையும் சந்திரனையும் பார்வை செய்யும் பொழுது அல்லது ஆயுள் காரகனான ஆயுள் காரகனான சனியையும் லக்னாதிபதியையும் பார்வை செய்யும் பொழுது நாம் பரிகாரம் செய்தால் அந்த பரிகாரம் முழுமையாக கர்ம வினைகள் உடைக்கப்பட்டு, கர்ம வினைகள் தெரிக்கப்பட்டு, கர்ம வினைகள் பிளவுபட்டு சுக்கு நூறாக உடைந்து பூமிக்குள் புதைக்கப்படுகிறது. அவ்வாறு புதைக்கப்படும் பொழுது அந்த மனிதன் புது மனிதனாக பிரபஞ்சத்தில் தோற்றமளிக்கிறான். இதை உருவாக்குவது நாம் தெய்வ சக்தி சிவ பார்வதியின் இயக்கமே. சிவ பார்வதியின் இயக்கத்தால் அந்த ஜாதகனுக்கு மீண்டும் புத்துயிர் பெற்று அவன் வாழ்க்கையில் படிப்படியாக திருமணம், வீடு, வண்டி, வாகன யோகங்கள் மற்றும் குழந்தை பேறு, அன்பு, ஆற்றல், பூமியில் நல்ல பெயர் எல்லாம் ஏற்பட்டு பல வகையில் தொழில் முன்னேற்றத்தால் கோடீஸ்வர யோகங்களையும் கண்ட ஜாதகங்கள் பல்லாயிரக்கணக்கான ஜாதகங்கள் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. அப்பொழுது கர்ம வினை என்பது உண்டு. அந்த கர்ம வினையை தெளிவாக எடுத்து சொல்லி அடித்து உடைத்து நொறுக்கும் ஜோதிடர்கள் இன்றும் இவ்வுலகில் மூளை தெரியாமல் இருக்கின்றார்கள். அதை நாம் செய்யும் பொழுது ஒரு ஜோதிடன் என்பவர் தெய்வ யாக்னனாகும். தெய்வத்தி தெய்வத்திற்கு அடுத்த இடத்தில் இருப்பவர்கள் வழிகாட்டி ஆவார்கள். அப்பொழுது தெளிவான ஒரு ஜோதிடரின் நிலை தெளிவாகவும் பிரபஞ்ச சக்தியுடனும் நாம் நம்மின் குலதெய்வத்தை வேண்டி ஒரு ஜாதகத்தை கையில் எடுக்கும் பொழுது பாசிட்டிவான வைப்ரேஷன், இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக இருப்பார்கள் என நல்வாக்கு சொல்லும் பொழுது நம்மளுடைய சொல்வாக்கே அற்புதமாக அவர்களுக்கு செல்வாக்காக மாறி வாழ்க்கையில் பலவித முன்னேற்றத்தை காண்கிறார்கள் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. எடுத்துக்காட்டு எத்தனை ஜாதகம் வேண்டுமானாலும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதனுடைய ஒரு ஜாதகம் பார்ப்பதற்கு என்னென்ன விதிமுறைகள் என நாம் இறைவனிடம் பிரபஞ்ச பேராற்றலை ஒவ்வொரு முறையும் பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொண்டு இந்த ஜாதகன் நலமாக வளமாக பதினாறு ஐஸ்வர்யங்களும் பெற்று வர வேண்டும் என நமது மனதார வாழ்த்தும் பொழுது ஒரு குலதெய்வத்தின் அருளும் மற்றும் பெற்ற தாய் தந்தையரின் அருளும் ஒரு உண்மையான ஜோதிடரின் அருளும் இருக்கும் பொழுது எந்த ஒரு கர்மாவாலும் வேலை செய்ய இயலாது. சற்று கர்மாவும் பத்தடி தள்ளி நிற்கும் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. இது எனது அனுபவத்தில் கண்ட உண்மையான கூற்றாகும். நான் இருபது வருட கால பாரம்பரிய ஜோதிடராக இருந்து கொண்டிருக்கின்றேன். எப்பேற்பட்ட ஜாதகங்களாக இருந்தாலும் இருபத்தி இரண்டு முதல் அறுபத்தி இரண்டு வரை எந்த ஜாதகமாக இருந்தாலும் கல்யாணம் நடக்காத ஜாதகங்கள் கூட தற்காலிகமாக மிக சிறந்த முறையில் எடுத்து நடத்தியுள்ளேன். நாற்பது வயது வயதான பெரியவர் எழுபது வயது இப்பேற்பட்ட ஜாதகங்கள் கூட திருமணம் என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய ஜாதகங்கள் நடத்தி வைத்துள்ளேன். என்னுடைய அனுபவத்தில் ஒரு பல்லாயிரக்கணக்கான ஜாதகங்களை நான் திருமணம் செய்து வைத்து இன்றும் நடைமுறை வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருக்கின்றார்கள். இவை அனைத்தும் பரிகாரங்கள். பரிகாரங்கள் செய்தால் மட்டும்தான் வாழ்வில் நாம் ஒன்றை ஜொலிக்க முடியும். ஒரு தோஷம், ஒரு மனிதன் பாதையில் ஒரு சிறு கதை. ஒரு மனிதன் நடந்து சென்று கொண்டுள்ளார். திடீரென சறுக்கல் ஏற்படுகிறது. அப்பொழுது அந்த காயத்திற்கு நாம் மருந்து போடாமல் எவ்வாறு ஆறும்? மருந்து போடாமல் கண்டிப்பாக ஆறாது. அந்த மருந்து தான் பரிகாரம். ஒரு மழை பெய்கின்றது என வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாலும் அறிவியல் பிரகாரம், ஆன்மீக பிரகாரம் இந்த நிமிடத்தில் பெய்யும் என நாம் சொல்ல முடியும். அப்பொழுது மழை வரும் முன்பே குடைபிடித்து கொண்டு செல்ல வேண்டும். இவ்வாறு ஒரு அறிகுறி ஒரு காட்டுவதுதான் ஜோதிடம். அப்பொழுது ஜோதிடத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் நிறைய தொடர்புகள் உள்ளன. எல்லா பரிகாரங்கள் மூலியமாகவும் நாம் நாம் இந்த புவியில் பிரச்சனைகளை கண்டிப்பாக நம்மால் தீர்த்து கொள்ள இயலும். இரவு இரவு வந்தால் பகல் இருக்கும், துன்பம் வந்தால் இன்பம் இருக்கும். ஒரு வீட்டில் நம் மனித வாழ்க்கையில் முப்பது வருடம் தாழ்ந்தவரும் இல்லை, முப்பது வருடம் வீழ்ந்தவரும் இல்லை. சனி பகவான் ஒரு வருடம் குரு பெயர்ச்சி ஆகிறார், நன்மை நடக்கிறது. ஒரு வருடம் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார், தீமை நடக்கிறது. ராகு கேதுகள் பெயர்ச்சி அடைகின்றன, நன்மையும் தீமையும் கலந்து நடக்கின்றன. இதை காலச்சக்கர ரீதியாக கடவுளே வழிவகுத்து வைத்துள்ளார். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் துன்பங்கள் இருந்துவிட்டாலும் கஷ்டம், நன்மைகளே இருந்துவிட்டாலும் கஷ்டம். அவன் கடவுளையும் நினைக்க மாட்டார், பிரபஞ்சத்தையும் நினைக்க மாட்டார். அப்பொழுது இவை அனைத்தும் காலச்சக்கரங்களே ஆட்டுகின்றன. ஆகையால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் பரிகாரம் என்ற ஒரு அருமருந்தே தீர்வாகும். அதை நாம் முறையாக கடைபிடித்தால் வாழ்வில் பல வளர்ச்சிகளை கொள்ளலாம் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. இது என்னுடைய பதினைந்து வருட இருபது வருட ஜோதிட அனுபவமும் ஜோதிட ஆசிரியராக நான் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய அனுபவத்தில் எடுத்த உரையை உங்களுக்கு என்னுடைய கருத்தை சிறிதளவு பகிர்நாமம் செய்துள்ளேன். இது அனைவருக்கும் பயனுள்ளதாக என்று நினைக்கின்றேன். செவ்வாய் தோஷம் என்றாலும் எடுத்துக்காட்டாக நாம் முருகபெருமானிற்கு ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து வெற்றிலை வைத்து செவ்வாழைப்பழை வைத்து கும்பிட்டால் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். சூரிய பகவானால் ஏற்படும் தோஷங்கள் என்றால் சூரியன் ஆட்சி அல்ல சூரியன் நீசம் பெற்றிருந்தாலும் சூரிய திசை நடக்கும் பொழுதும் சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் அந்த தாக்கம் சற்று கண்டிப்பாக குறைந்து பெரிய வினையிலிருந்து நாம் சிறிய வினையாக தப்பித்து கொள்ளலாம். சந்திர திசை நடக்கும் பொழுதும் தாயாருக்கு பிரச்சனை, தாய் வழி உறவுகளால் பிரச்சனை ஏற்பட்டாலும் நம் பரிகாரம் சந்திர பகவானை நமஸ்காரம் செய்வதாலும் தாயாரை வணங்கி வந்து வாழ்வியல் பரிகாரமாக கும்பிடுவதாலும் மற்றும் கோவிலுக்கு சென்று பௌர்ணமி அன்று விரதமிருந்து நாம் மௌன விரதம் இருந்து சாமி கும்பிட்டாலும் சந்திர பகவானால் ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். புதன் பகவானால் ஏற்படும் பிரச்சனைகள் தாய்மாமனை சுற்றி வந்து பாத நமஸ்காரம் செய்து பச்சை பயிறு வாங்கி வேவித்து புதன்கிழமையன்று பெருமாள் கோவிலில் நைவேத்தியம் தரும் பொழுது படிப்பு சம்பந்தப்பட்ட மற்றும் கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஏற்படும் பிரச்சனைகள் குறையும். குரு பகவானை நாம் பார்க்கும் பொழுது நவகிரகத்தில் உள்ள குரு பகவானாக இருந்தாலும், தட்சிணாமூர்த்தி கடவுளாக இருந்தாலும், குருவுக்கே குருவாக விளங்கும் திருச்செந்தூர் முருகனாக இருந்தாலும், நம்ம கற்றுக் கொடுத்த குருமார்களாக இருந்தாலும் நம் தலை வணங்கும் பொழுது நம்மளுடைய கர்ம வினை ஒன்றும் செய்யாது. குரு பார்க்க கோடி குற்றம் விலகும். குரு பகவானை நாம் நேருக்கு நேர் நின்று தரிசனம் செய்ய வேண்டும். சனி பகவானை நாம் சாய்வாக நின்று தரிசனம் செய்ய வேண்டும். குருமார்களுக்கு ஏதாவது வாங்கி வஸ்திர தானம் ஏதாவது வாங்கி கொடுக்கும் பொழுது நமது கர்ம வினை வேலை செய்யப்படுகிறது. சனி பகவான் சுக்கிர பகவான் என்பது மனைவி, அத்தை இவர்களை குறிக்கும். சுக்கிர பகவானிற்கு நாம் குழந்தைகளுக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தல், ஏழை பெண்களுக்கு வெள்ளி நகை மற்றும் மல்லிகைப்பூ இவ்வாறு வாங்கி கொடுக்கும் பொழுதும் சுக்கிர பகவான் மகிழ்ச்சி அடைகிறார். ஒரு குழந்தைக்கு வாங்கி கொடுத்தாலும் முகத்தில் சந்தோஷம் கிடைக்கும். மனைவியை அன்புடன் பாசத்துடன் நடத்தும் வீட்டில் சுக்கிர பகவான் தாண்டவம் செய்கின்றார். எந்த ஒரு பெண் வீட்டில் கண்ணீர் இல்லாமல் இருக்கிறாளோ அவர்கள் வீடே மகாலட்சுமியின் அம்சத்தில் போற்றும் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. சனி பகவான் மூத்த சகோதரனுக்கு உதவி செய்தல் மற்றும் கண் அங்கஹீனம் உடல் உறுப்புகளை இழந்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது கர்ம வினையானது நாம் கரைக்கப்பட்டு நமக்கு தானாகவே வாழ்க்கையில் நன்மை நடக்கின்றது. ராகு பகவான் தந்தை வழி தாத்தா பாட்டிகளுக்கு நாம் உபகரணம் செய்யும் பொழுது தாத்தா பாட்டிகளை வணங்குதல், அவர்களுக்கு வஸ்திர தானம், அவர்களுக்கு உணவு உடைதானங்கள் செய்து அவர்களை மதித்து நடத்தாலே நமக்கு ராகு பகவானால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கிவிடும். நமக்கு கேது பகவான் தந்தை வழி தாத்தா வழி பாட்டியை மதித்து நடக்க வேண்டும். அவர்களுக்கு சாப்பாடு அன்னதானம் இவைகள் கொடுக்க வேண்டும். இவைகள் கொடுத்து வந்தாலே அவர்கள் பேச்சை மதித்து நடத்தாலே நமக்கு தோஷங்கள் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். எந்த கர்ம வினையும் வேலை செய்யாது. சகோதரனை மதித்தால் செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது. ராகு கேதுவிற்கு தாத்தா பாட்டியை நமஸ்காரம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது வேலை செய்யாது. எட்டாம் இடம் மாமியாரை நாம் அவர்கள் வீட்டிற்கு உதவி செய்யும் பொழுது எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானமும் மாங்கல்ய ஸ்தானமும் வேலை செய்யாது. இரண்டாம் இடம் தனம் பணம் குடும்பஸ்தானம். அப்பொழுது அவர்கள் வீட்டை நாம் இயக்கும் பொழுது அந்த பாவகத்தை நாம் இயக்கும் பொழுது அதன் எதிர் ஏழாம் பாவகம் வேலை செய்யும்.
வீட்டிற்கு தேவையான தனம், பணம், பொருள் வரவு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பாவகத்தை இயக்கும் பொழுது அதன் எதிர்பாவகம் ஏழாம் பாவகம் வேலை செய்யும் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. மனைவியை நன்றாக வழிநடத்தினால் ஜாதகன் லக்ன பாவகம் வேலை செய்யும். இரண்டாம் பாவகத்தை நாம் வழிநடத்தும் பொழுது எட்டாம் பாவகம் வேலை செய்யும். மூன்றாம் பாவகம் சகோதர சகோதரியை வழிநடத்தும் பொழுது ஒன்பதாம் பாவகம் பாக்கியம் வேலை செய்யும். நாலாவது தாய் தந்தை வீடு நாலாம் பாவகத்தை தாயார் இயக்கும் பொழுது நம்முடைய கர்ம கலைந்து தொழில் தொழில் ஸ்தானம் நன்றாக வேலை செய்யும். ஐந்தாம் பாவகம் தன்னுடைய குலதெய்வம், பூர்வீகம், தன்னுடைய குழந்தைகள் மற்றும் தாத்தா பாட்டி இவர்களை நாம் மதித்து நடக்கும் பொழுது லாபமான பதினோராம் ஸ்தானம் வேலை செய்யும். ஆறாம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானம் இவைகளை நாம் எதிரிகளை கூட மனதார கெடுதல் செய்யாமல் இருக்கும் பொழுது நமக்கு மோட்சஸ்தானமான பனிரெண்டாம் இடம் வேலை செய்யும். இவ்வாறு சாதகத்தில் சூட்சமமாக இந்த பாவகத்தை இயக்கினால் இந்த பாவகம் வேலை செய்யும் என கொடுத்துள்ளார்கள். ஒரு கர்ம வினைக்கு அதன் எதிர்வினையே பரிகாரமாகும். பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம் என கூறிக்கொண்டு எனக்கு என்னுடைய பதினைந்து வருட அனுபவத்தில் இதை நான் கூறுகின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த இந்த பிரபஞ்சத்திற்கு மிகுந்த நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த பதிவு மிகவும் பயனுள்ள பதிவாக இருக்கும் என்று நம்புகின்றேன். எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை ஜோதிடத்தாய் ஜோதிட கலையரசி ராஜமாதா கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு நான் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து டாக்டர் ராஜாத்தி அவர்கள், ஜோதிட சிம்மம், ஜோதிட கலையரசி, ஜோதிட புகழ் பி ராஜாத்தி அவர்கள், எம்ஏ அஸ்ட்ரோ பிஹெச்டி பேசுகின்றேன். தொடர்புக்கு cell number nine seven nine zero six four zero one seven one. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, நற்பவி உண்டாகட்டும். பரிகாரங்கள் ஒரு ஜாதகத்தில் ஆளுமை செய்யும் கிரக பரிகாரங்களால் வெல்ல முடியும், வென்று விடுவார்கள், சாதனை படைத்துள்ளார்கள் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, நற்பவி உண்டாகட்டும்.